பீகார்ல ஓட்டு அதிகாரி யாத்ரா அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான யாத்திரையை ராகுல் காந்தி அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி செப்டம்பர் ஒன்னாம் தேதி கடைசி நாள்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணியை நடத்தி ஒரு பொதுக்கூட்டத்திலையும் பேசியிருக்கிறார். அதுல அவர் சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இதுவரைக்கும் வந்து வெளியிட்டது அந்த பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியை வெளியிட்டது என்பது ஒரு அணுகுண்டு தான். இப்போ நான் ஹைட்ரஜன் குண்டே வெளியிட போறேன். பிரதமர் மோடி வெளியே தலகாட்டவே முடியாத அளவுக்கு அந்த ஹைட்ரஜன் குண்டு இருக்க போது பிஜேபி இப்பயே தயாராகிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு பகீர் தகவலை, ஒரு எச்சரிக்கையை பிஜேபிக்கு அந்த மேடையில் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. இப்படி ராகுல் காந்தி சொன்ன மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா பீகார்ல ராஜ்ய ஜீவிகா நிதி சாக் சஹாரி சங் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, பீகாரில் இருக்கக்கூடிய இருபது லட்சம் பெண்கள் ஆங்காங்கே உட்கார வைக்கப்பட்டு காணொலி வாயிலாக பிரதமர் மோடி அவங்க கிட்ட பேசுறாரு. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது என்ன சொல்றாரு, என்னுடைய அம்மாவை கொச்சையா பேசிட்டாங்க, என்னுடைய அம்மாவுடைய உடல் கூட இந்த உலகத்துல இல்ல, ரொம்ப கீழ்த்தரமாக காளிகள் மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க, இதற்கு ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தி இதை பாரத மண்ணுல ஒரு பெண்ணை வந்து ஒரு தாய்மாரை இவ்வளவு கொச்சையாக யாருமே பேசுவதை அனுமதிக்க முடியாது, பீகார் மக்கள் தான் இதுல தக்க பதிலடியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே உருக்கமாக அவர் பேசுறாரு. இவர் பேச பேச பார்த்தீங்க அப்படின்னா பீகாருடைய பாஜக மாநில தலைவர் வந்து அழுவதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. எப்படி இங்க ஓபிஎஸ்ல இருந்து எல்லாருமே அம்மா அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்னு அழுதுகிட்டே பதவி ஏற்றாங்களே, கடைசியில அந்த அம்மாவே கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்களே, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்களுடைய அம்மாவை வந்து இப்படி கொச்சையா பேசிட்டாங்களே என்று மோடி வருத்தப்படுவதை பார்த்து இவங்க அழுகுறாங்க. எனக்கு பிரதமர் மோடி அவர்கள் மற்ற பெண்களை எல்லாம் எப்படிலாம் பேசினாரு, மற்ற பெண்களுக்கு நடந்த கொடுமைகளின் போது எப்படி இருந்தார் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்குங்க. என்னன்னா, இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு? ஒரு வாரம் ஆச்சு. பீகார்ல தர்பங்கா அப்படின்ற இடத்துல அந்த மேடையில் ராகுல் காந்தி இல்லை, பிரியங்கா காந்தி இல்லை, தேஜஸ்வி யாதவ் இல்லை, யாருமே இல்லை. அங்கே அந்த மேடையில் விட்டு அவங்கெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு அந்த மேடையில் ஏறிய ஒரு நபர், அவர் யாருன்னு தெரியாது, அந்த நபர் மோடியை அவங்க அம்மாவை வைத்து திட்டக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தையில திட்டுறாருங்க. இப்படி திட்டியவுடன் அவர் யார் என்பதை கண்டறிந்து பீகார் போலீஸ் அவரை கைது பண்றாங்க. பதினாலு நாள் ஜுடிஷியல் கஸ்டடியிலையும் வச்சிடுறாங்க. அந்த நபர் எந்த கட்சியை சேர்ந்தவர், ஏதாவது கட்சியில உறுப்பினராக இருக்கிறாரா, கட்சியுடைய ஆதரவாளரா என்பதை கூட இன்னும் பீகார் போலீஸே வெளியிடல. அப்படிப்பட்ட நிலையில பாத்தீங்க அப்படின்னா இதற்கு காரணமே ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அமித்ஷா முன்னாடியே சொல்லிட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா இங்க பவன் கேரா அவர்கள் காங்கிரஸ் உடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லிட்டாரு, பிஜேபியோட ஏஜென்ட் தான் அந்த நபர், ஏன்னா அந்த நபரை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, பிஜேபியே மோடியுடைய அம்மாவை மோசமாக பேச வச்சு இப்படிப்பட்ட விஷயத்தை இவங்க பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு நாட்கள் அமைதியாக நடந்த யாத்திரையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது பிஜேபி பண்ண சதிதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ அந்த உண்மையாக பேசிய நபர் யார் என்னானே தெரியாது. ஆனா சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சுல. ஒரு அம்மா மீது உண்மையிலே அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நபர் உடனே கோவப்பட்டிருப்பார். எப்படி பேசலாம் நீங்க, என்னுடைய அம்மாவை எப்படி நீங்க பேச போச்சு அப்படின்னு சொல்லி உண்மையிலே தாய்ப்பாசம் உள்ள ஒரு நபர் உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். குறைஞ்சபட்சம் அமித்ஷாவை போல ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருப்பார். ஆனா இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் கழிச்சு பீகாருடைய பெண்கள் ரெண்டாயிரம் பேரை திரட்டி அவங்கள்ட்ட காணொலி மூலமாக பேசும்போது மட்டும் இதை பேச வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அதுவும் என்னுடைய தாயாரை பழித்தார்கள் என்பதற்காகவே நீங்க உங்களுடைய ஓட்டு மூலமாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஓட்டு பிரச்சாரம் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை யாராவது பண்ண முடியுமா? ஏன்னா பகல்காம்ல தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பெண்களை இவர் போய் பார்ப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கணவனை இழந்துட்டாங்க, நிறைய பெண்கள் விதவைகள் ஆயிட்டாங்க. அந்த பெண்களுக்கு ஆதரவாக நேரில் சென்று ஆதரவு தெரிவிக்க போறா, ஆறுதல் தெரிவிக்க போறாருன்னு பார்த்தா அப்பவும் இவர் பீகாருக்கு தான் வந்தாரு. பீகார்ல வந்துட்டு பகல்காமுக்கு நான் பதிலடி கொடுக்க போறேன் அப்படின்னாரு. இன்னைக்கும் அவர் தாயை பற்றி மிக மோசமாக பேசிய போதும் கூட, நம்மளுக்கு உடன்பாடு இல்லை, அவர் மோசமாக பேசிய போதும் கூட அந்த நபரை கண்டிக்கிறேன் அப்படின்ற பேர்ல பீகாருக்கு வந்து பெண்களுடைய மீட்டிங் வச்சுதான் பேசுறாரு. ஏன் இந்த நிலைப்பாடு? எல்லா விஷயத்திலையுமே தேர்தல் மட்டும்தானா? பீகார்ல தேர்தல் நடக்கிறது என்பதற்காக பீகார்ல போய் தான் என் தாயை பழித்தவனை கூட நான் திட்டுவேன் அப்படின்றது எவ்வளவு ஒரு மோசமான மனநிலை அப்படின்றதா இன்னைக்கு வட இந்தியர்களே பேசக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஆன்லைன்ல எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. நானே கேட்கிறேன், மோடி அவர்களே, உங்களுடைய அம்மாவை ஏதோ ஒரு காளி இப்படி பேசி விட்டான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கோவம் வருதுல்ல, நீங்க வந்து சோனியா காந்தி என்னங்க சொன்னீங்க? ஜெர்சி பசுன்னு சொன்னீங்களா இல்லையா? எவ்வளவு ஒரு மோசமான ஒரு பேச்சு அது. ஒரு பெண்ணை மாடு பசு அப்படின்னு சொல்லி சொல்றதே வந்து ஒரு செக்ஸுவல் ரிமார்க் தான். ஆனா இவர் கூடுதலாக ஜெர்சி பசு அப்படின்றாரு. அவ ஜெர்சி பசுனா என்ன? உள்நாட்டு பசு இல்லை, அது உள்நாட்டு பெண் அல்ல வெளிநாட்டு பெண் அப்படின்றக்காக தான் ஜெர்சி பசுன்றாரு. அவர் ராகுல் காந்தியே அவர் கலப்பின கன்றுன்றாரு. எந்த அடிப்படையில் சொல்றாரு? இந்திய மாடும் ஒரு ஜெர்சி பசு மாடும் சேர்ந்து உருவான ஒரு கலப்பின கன்று தான் இந்த ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியுடைய பிறப்பையும் அதுல இழிவுபடுத்துற மாதிரி பேசினாரு. அப்ப ராகுல் காந்தியுடைய அம்மா தானே சோனியா காந்தி. ராகுல் காந்திக்கும் தாய்ப்பாசம் இருக்குதானே? உங்களை மாதிரி தாய் வந்து ஐநூறு ஆயிரம் ரூபாய் சில்லறையை மாத்துறதுக்காக உடம்பு முடியலாட்டியும் பரவாயில்ல போய் லைன்ல நின்று உனக்கு தேவைன்னா வாங்கிக்கேன்னு சொல்லலையே. தன்னுடைய தாய்க்காக அவர் லைன்ல நின்றார் ராகுல் காந்தி. தன்னுடைய தாய்க்காக பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடியவர் தான் ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தியுடைய மனசு எவ்வளவு புண்பட்டிருக்கும். நீங்க பேசுனீங்களே, ஒரு காளி பையன் பேசுறான், காங்கிரஸ் மேடையில ஏறி பேசுறான் அப்படின்னா, ஆர்ஜேடி மேடையில ஏறி பேசுறான் அப்படின்னா அவன் யாருன்னே தெரியல இன்ன வரைக்கும். அவனை கைது பண்ணியாச்சு. ஒரு சாதாரண ஒரு ஆள் பேசுனதே உங்களால தாங்கிக் கொள்ள முடியலையே. நீங்க ஒரு நாட்டுடைய பிரதமராக இருக்கிறீங்க, முன்னாள் முதலமைச்சராக வேற இருந்திருக்கிறீங்க. நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் தலைவரை பார்த்து, உங்க அம்மாவாவது அரசியல் ஈடுபடலை, அரசியலில் ஈடுபடக்கூடிய பெண்களை பார்த்து ஜெர்சி பசு கலப்பின கன்று அப்படின்னு சொன்னீங்களே, ராகுல் காந்திக்கு இதே மாதிரி தானாங்க வலிச்சிருக்கோம். உங்களை மாதிரி ராகுல் காந்தி அரசியல் மேடையில வந்துட்டு என்னுடைய தாயை இப்படி இழிவா பேசிட்டாரே மோடி, இதற்கு நீங்க பதிலடி கொடுங்கன்னு கேட்கவே இல்லையேங்க. உங்களுடைய தராதரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி போனாரா இல்லையா? கண்டனத்தோடு முடிச்சுக்கிட்டாங்களா இல்லையா காங்கிரஸ் கட்சியினர்? ஆனா நீங்க அதை அப்படியே தேர்தலுக்காக கொண்டு வர்றீங்க. இவ்வளவு ஏன் நீங்க சோனியா காந்தியை விட்டுருங்களேன், மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டாங்கல்ல, எவ்வளவு தூரத்துக்கு அந்த வீடியோவை நம்மளால கண்ணில் பார்க்க முடிஞ்சா? ஒட்டுமொத்த இந்திய நாடும் கொந்தளிச்சிச்சு. ஆனா நீங்க மணிப்பூருக்கு போனீங்களா? போகவே இல்லையே. ஏன் நீங்க இன்னைக்கு வந்துட்டு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன், உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு அவர்களை வீழ்த்த எதிர்கொள்ள எனக்கு பயன்படும் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல பீகார்ல. அந்த மணிப்பூர் பெண்கள்கிட்ட நீங்க போய் பேசியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதல் வந்திருக்கும். கலவரம் நடந்துருச்சு, பிரதமர் வந்துட்டாருப்பா, பிரதமர் ஆறுதல் ஆறுதல் சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் அந்த ஒரு மன ஆறுதலாவது அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அவங்களால கிடைக்கலையே. இவ்வளவு ஏன் நம்மளுடைய நாட்டை பாதுகாக்கக்கூடிய சோஃபியா குரேசி அவரை மிக கொச்சையாக பாகிஸ்தான் சகோதரின்னு மட்டும் சொல்லல, மத்திய பிரதேசத்துடைய பிஜேபி அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு, தீவிரவாதிகளுடைய ஆடையை இவரை வைத்தே அவிழ்க்க வைத்தோம் அப்படின்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு கொச்சையான வார்த்தை. ஒரு ஆணுடைய ஆடையை பெண் அவிழ்க்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நிர்வாணப்படுத்தி பார்க்கிறாருன்னு அர்த்தம். ஒரு சோஃபியா குரேசி ஒரு இராணுவ வீரர், பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய குழுல முன்னணியில் இருக்கிறாரு. அவரை பார்த்து கொச்சையாக உங்களுடைய பாஜக அமைச்சர் பேசினாரு. நீங்க ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தீங்களா? இன்ன வரைக்கும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கல, இன்னமும் அவர் அமைச்சராக இருக்கிறார். இப்படித்தான் பெண்களை மதிப்பாங்களா? தாய்மார்கள் சகோதரிகள்லாம் வந்து சோஃபியா குரேசிக்கு பொருந்தாதா? இவ்வளவு ஏன் பிரிஜ் பூஷன் அப்படின்ற ஒரே ஒரு பிஜேபி எம்பிக்காக நீங்க அந்த மல்யுத்த வீராங்கனை அத்தனை பேருமே எப்படி நடத்துனீங்க? அவங்க வந்து இறந்த போராட்ட இடத்தையும் கலைச்சிங்க, அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு போனீங்க. விருத்து போய் தன்னுடைய விருதுகளை எல்லாம் கங்கை நதியில தூக்கி போடுறோம்னு சொல்லி போனவங்களை கூட நீங்க போய் தடுக்க போல. கடைசி நேரத்துல ஜாட் தலைவர்கள் தான், விவசாய சங்க தலைவர்கள் தான் போய் தடுத்து அவங்கள மீட்டெடுத்தாங்க. என்னங்க கேட்டாங்க? பிரிஜ் பூஷன் மீது ஒரு விசாரணை கேட்டாங்க, ஒரு எஃப்ஐஆர் போடுங்கன்னாங்க. போட்டீங்களா? கடைசி வரைக்கும் பிரிஜ் பூஷனுக்கு ஆதரவாக தான் நின்னீங்க. நீங்க அந்த பெண்களுக்கு ஆதரவா நிற்கவே இல்லையே. அவங்கெல்லாம் தாய்மார்கள் சகோதரிகள் இல்லையா?